வணக்கம். இன்னைக்கு வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி சிறப்பு பலன்கள்ங்கிற இந்த வீடியோல நாம பார்க்க போற ராசி ரொம்ப ரொம்ப முக்கியமான ராசி மேச ராசிக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சியில சிறப்பு பலன்கள் என்னெல்லாம் கிடைக்க போகுதுங்கிறது தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். எத்தனையோ எதிர்பார்ப்புகள், எத்தனையோ விஷயங்கள் நடக்கல, எத்தனையோ தாமதமா இருக்கு, எத்தனையோ விஷயங்கள்ல பிரச்சனைகளும் நமக்கு தீராத மன வேதனையும் இருக்குனாலும் முதல்ல இருக்கக்கூடிய வேதனை அப்படின்னா அது குழந்தை பாக்கியம் இல்லாத நிலைமை. குழந்தை பாக்கியம் இல்லாததை சொல்லி மாளாத அந்த வேதனையை அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு கல்யாண வீட்டுக்கு போக முடியல, அவங்களும் சரி அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க கூட எங்கேயும் வெளியில போய் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்க முடியறதில்ல. போனா இதை கேட்பாங்களே, என்ன பதில் சொல்றதுன்னு போற இடத்துல ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க. அவங்க அவங்க ஒவ்வொரு யோசனையை சொல்லி அந்த வேதனையும் அந்த காயமும் அந்த வலியும் அதை நினைச்சே பார்க்க முடியாது. அதனாலேயே பல நபர்கள் ஒரு நல்ல விசேஷத்துக்கு கூட போறதில்ல, ஒரு கோவில் திருவிழாவுக்கு கூட போறதில்ல, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை சந்திச்சு கூட பேச முடியாத ஒரு நிலைமை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. காரணம், இந்த சமுதாயம் அந்த அளவிற்கு ஒருவரின் வேதனையை தொடர்ந்து அதை அப்படியே காயப்படுத்திட்டே இருப்பாங்க. சரி, அப்படிதான் பிரச்சனைன்னு சொல்லி மருத்துவத்தின் வழியாக போய் ஏதாவது செயற்கை கருத்தரித்தல் முறையில அல்லது ட்ரீட்மெண்ட்ல போய் குழந்தை பேர் பெற்றுக்கலாம்னா லட்சக்கணக்குல காசு. அப்படியே அந்த லட்சக்கணக்கு ஒருவேளை கடனை கடனை வாங்கி சிரமப்பட்டு தயார்படுத்திட்டாலும் அதுல வந்து முதல் அட்டம்ப்ட்னு உறுதியா சொல்ல முடியாது. ரெண்டாவது அட்டம்ப்ட், மூணாவது அட்டம்ப்ட் போலாம். எத்தனையோ லட்சம் கொட்டி கொடுத்தாலும் பல வேதனை, அதனால் ஏற்படக்கூடிய வலியும் வேதனையும் அதை விட அதிகம். அப்படிப்பட்ட ஒரு வேதனையிலிருந்து வெளியில் வருவதற்கு இந்த குரு பெயர்ச்சி உதவுமா அப்படிங்கறதான் பார்க்க போறோம். முதல்ல குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் கமெண்ட்ல போய் ஜெய் சந்தான லட்சுமி, ஜெய் சந்தான கோபாலகிருஷ்ணன் கமெண்ட் போட்டுருங்க. ஏன் அப்படின்னா சந்தான லட்சுமி தான் சந்தானம்னு சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய தாய். அடுத்தது சந்தான கோபாலகிருஷ்ணர் தான் குழந்தை பாக்கியத்திற்கான தீர்வை தரக்கூடியவர். நீங்க கமெண்ட்ல போயிட்டு ஜெய் சந்தான லட்சுமி, ஜெய் சந்தான கோபாலகிருஷ்ணான்னு பதிவிடுங்கள். நிச்சயமாக மகாலட்சுமியும் கிருஷ்ண பரமாத்மாவும் உறுதியாக உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தருவார்கள். பத்து வருடம் பதினைந்து வருடம் கல்யாணமாய் குழந்தை இல்லை அப்படின்னாலும் கவலையே பட வேண்டாம். எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சோம், நிறைய ஆலயங்கள்ல நம்ம போய் வழிபாடு செய்தோம், ஆனா எதுவும் இன்னும் நடக்கலையே அப்படின்னா அதற்கு தீர்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை உறுதியாக தரும். நூறு சதவிகிதம் குழந்தை பாக்கியத்திற்கான தடையோ தாமதமோ குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படிங்கிற ஏக்கத்தை நீக்கும் வீடியோவாக இருக்க போகுது. இது போல குழந்தை பாக்கியம் இல்லாத மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, அல்லது உங்களோட வாட்ஸ்அப்ல இருக்கிற குரூப் இருக்கலாம், ஃபேஸ்புக்ல இருக்கிற குரூப்ல நீங்க இதை ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். இந்த குரு பெயர்ச்சி என்னைக்குன்னா மே பதினொன்னாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகுது. இந்த மே பதினொன்னாம் தேதி என்ன கிழமையில வருது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில வருது. அன்னைக்கு மாலையில தான் பௌர்ணமி தொடங்குகிறது. அப்ப பரிபூரண ஒரு சுப திதியில் இந்த குரு பெயர்ச்சி நடக்குது. அதுக்கு அடுத்தது சித்திரை மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி தான் சித்திரகுப்தன் வழிபாட்டிற்கு உகந்தது. இந்த சித்திரகுப்தன் யார்? சிவபெருமானின் ஆசியால் வந்து கடவுளாக மாறியவர். இந்த சித்திரகுப்தன் தான் ஒரு மனிதனின் பாவ புண்ணிய கணக்குகளை பராமரிக்கக்கூடியவர். அப்ப மனிதரை சித்திரகுப்தன் சந்திக்க வரும் நாள் இந்த சித்ரா பௌர்ணமி நாள். அப்படிப்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமி நாளில், பௌர்ணமி திதியில் ரொம்ப ரொம்ப விசேஷமான குரு பெயர்ச்சி வருது. ஒரு பௌர்ணமியில குரு பெயர்ச்சி வருவதுங்கிறது பல நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் இதுவே முதல் முறை. இந்த விசேஷ நாள் இன்னும் என்ன சிறப்பை பெறுது அப்படின்னா, பொதுவாக பஞ்சாங்கத்தை பாக்குறவங்க, கோவில் கும்பாபிஷேகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுபவர்களுக்கு தெரியும், அதுல நேத்திரம்னு ஒண்ணு, ஜீவன் ஒண்ணு இருக்கும். நேத்திரம் அப்படின்னாலே கண் பார்வையை குறிக்கக்கூடியது. இன்னொன்னு ஜீவன். ஜீவன் என்பது உயிரை குறிக்கக்கூடியது. இந்த நேத்திரத்துல மூன்று வகையாக போட்டிருக்கும் பஞ்சாங்கத்துல ஒவ்வொரு நாள்லையும். ஒண்ணு இரண்டு கண்கள் உள்ள நாள், இன்னொன்னு ஒரு கண்கள் உள்ள நாள், இன்னொன்னு குருட்டு நாள். அதே போல ஜீவன்கிறது உயிரோட்டம், முழு வாழ்க்கை உள்ள நாள் அப்படின்னு ஒண்ணு, அரை வாழ்க்கை உள்ள நாள், இன்னொன்னு ஜீரோ நாள் அப்படின்னு ஒண்ணு. இதுலயும் மூணு, அதுலயும் மூணு. இதை எதுக்கு பயன்படுத்துவோம்னா, ஒரு கோவில் கும்பாபிஷேகத்திற்கு கட்டாயம் இந்த நேத்திரமும் ஜீவனும் பார்ப்போம். ஏன் அப்படின்னா, ஒரு கல்லால் வடிக்கப்பட்ட சிலை நமக்கு அனுகிரகம் செய்யும் இறை சக்தியாக மாறுவதற்கும், பிராண பிரதிஷ்டையால் அந்த விக்கிரகம் உயிரோட்டம் பெறுவதற்கும் கும்பாபிஷேகம் செய்யும் அந்த நாள் நேத்திரமும் ஜீவனும் சரியாக இருக்க வேண்டியது அவசியம். நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, பங்குனி மாதத்தில் கும்பாபிஷேகம் நடக்கிறத பார்த்திருக்கலாம். அதே நேரத்துல முகூர்த்தம் இல்லாத நாள்ல கூட கும்பாபிஷேகம் அதிகமாக வைப்போம். ஆனால் நேத்திரமும் ஜீவனும் இல்லாத நாளில் கும்பாபிஷேகம் செய்வது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். அந்த மாதிரி ஒரு நாளை தேர்ந்தெடுப்பது யாரும் கிடையாது. அப்ப இந்த நேத்திரம்ங்கிறது இரு கண்கள் உள்ள நாளாகவும், ஜீவன் என்பது முழு வாழ்க்கை உள்ள நாளாகவும் அமைவது விசேஷம். இந்த இரண்டும் ஒன்றாக அமைந்து வரக்கூடிய நாள் தான் இந்த குரு பெயர்ச்சியும் பௌர்ணமியும் வரக்கூடிய மே பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அப்ப ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து அந்த விக்கிரகத்தின் கண்ணை திறப்பதற்கும் அந்த விக்கிரகத்திற்கு உயிரோட்டத்தை ஏற்படுத்துவதற்கும் நேத்திரம் ஜீவனம் முக்கியம். அப்ப ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு அவர் எந்த வழிபாடு செய்தாலும் அந்த நாளில் நேத்திரமும் ஜீவனும் இருப்பது அவசியம். இதையெல்லாம் பார்க்காம தான் பல கோவில்ல போய் நம்ம பரிகார ஹோமம் பண்றோம், தீபம் போடுறோம், எல்லாம் பண்றோம், குழந்தை இல்லைன்னு கவலையோட இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி எல்லாம் கரெக்டா இருக்கு, குழந்தை இல்லை. இப்ப நம்ம யாரை பழிச்சுக்கிறது? இப்ப நம்ம யாரை குறை சொல்வது? இங்கேதான் இறை சக்தியின் மீது நம்ம நம்பிக்கை செலுத்த வேண்டிய நேரம். ஒருத்தர் மருத்துவரா இருக்காங்க, கணவன் மனைவி ரெண்டு பேருமே, அவங்களுக்கு குழந்தை இல்லை. மருத்துவர் அவங்களுக்கு தெரியாத டாக்டரும் இல்லை, அவர்களுக்கு தெரியாத ட்ரீட்மெண்ட்டும் இல்லை, அவங்களுக்கு தெரியாத டெஸ்டும் இல்லை.
என்னை வந்து பாக்குறாங்க. அவர்களுக்கு நம்ம சொல்றோம், இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை இந்த நாளில் செய்யுங்கள்னு. அப்படி ஒரு பரிகாரத்தை அந்த நாளில் செய்கிறார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு அழகான குழந்தை பிறந்ததுன்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா, ஒரு பரிகாரம் செய்வதில் ரொம்ப முக்கியம் என்ன பரிகாரம் செய்யறோம், அதற்கு எப்படி நாள் குறிக்கிறோம், எந்த விசேஷ நாள்ல குறிக்கிறோங்கிறதா முக்கியம். இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு இது ஏன் செய்யறோம்? குரு தான் குழந்தைக்காரகன். நவ கிரகங்களில் குழந்தை பாக்கியத்திற்கான கிரகம் எதுன்னா குரு பகவான். என்னடா அது குருஜி இப்படி சொல்றாரே அப்படின்னு நினைச்சா நீங்க கூகுள்ல போய் குழந்தைக்காரகன்னு போட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும். எல்லோருமே திருமணத்திற்கு போய் ஜோதிடர்கிட்ட வரன் பார்க்கலாமா கேட்கும்போது குரு பலன் வந்துருச்சா வியாழ நோக்கு வந்துருச்சான்னு கேட்கறதுக்கு காரணமே இந்த வியாழ நோக்கு குரு பலன்கிறது திருமணத்துக்கு அல்ல, குழந்தை பாக்கியத்திற்கு. ஒரு ஜாதகர் ஒரு ஜாதகி திருமணத்திற்கு தயாராயிட்டாங்க அப்படிங்கிறது என்னன்னா, அவர்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் குழந்தை பேறு பெற்றுக் கொள்வதற்கு தகுதி ஆயிட்டாங்களான்னு பாக்குறோம். அப்ப அதனாலதான் குரு பலன் வந்துருச்சான்னு பாக்குறோம். அப்படிப்பட்ட குரு பகவான் குழந்தைக்காரகன், அவரின் பெயர்ச்சி நாளில் அவருக்கு விசேஷ அபிஷேகமும் தீபாராதனையும் நடக்கும். அந்த நாளில் இந்த பரிகார ஹோமத்தை செய்வது நூறு சதவிகித குழந்தை பாக்கிய தடையை நீக்குங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம். எத்தனையோ பரிகாரங்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அதன்படி குழந்தை பாக்கிய தடைக்கு கடைசி பரிகாரமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருப்பது நான் சொல்ல போற இந்த புத்திர காமாஷ்டி ஹோமம்னு சொல்லக்கூடிய இந்த ஹோமம். புத்திரம் அப்படின்னாலே அதுலயே வந்துருச்சு குழந்தை பாக்கியம். புத்திர காமாஷ்டி ஹோமம். இதுக்கு இன்னொரு பெயர் சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம். சந்தானம்னா குழந்தை பாக்கியம். குழந்தை கிருஷ்ணரின் முன்னிலையில் சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் அல்லது சந்தான லட்சுமியின் முன்னிலையில் இந்த ஹோமம் செய்வது விசேஷம். அப்ப இந்த ஹோமம் நிச்சயமாக உங்களுக்கான குழந்தை பாக்கிய தடையை நூறு சதவிகிதம் நீக்கிவிடும்னு சாஸ்திரம் சொல்லுது. நான் சொல்லல, நான் இப்போ சாஸ்திரத்துல இருக்கிறதை மேற்கோள் காமிச்சு உங்களுக்கு சொல்றேன். புதுசா கல்யாணமானவங்க கூட இதுல கலந்துக்குவாங்க. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு விரைவாக அறிவான திறமையான ஒரு குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக. இன்னொன்னு, இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டால் சுகப்பிரசவம் நடக்கும் என்பதும் அனுபவத்தில் எல்லோரும் தெரிந்து கொண்ட உண்மை. லட்சம் பேருக்கு மேல குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கு காரணமான ஹோமம் அப்படின்னா அது இந்த சந்தான கோபால கிருஷ்ண ஹோமம். இந்த ஹோமம் கோபாலகிருஷ்ணர் முன்னிலையிலும் சந்தான லட்சுமியின் முன்னிலையிலும் தம்பதியர் அமர்ந்து ஹோம குண்டம் அமைத்து செய்வது விசேஷம். அப்ப இந்த ஹோமம் எங்க நடைபெற போகுது அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல இந்த ஹோமம் நடைபெற போகுது. என்னைக்கு? நான் சொன்ன இவ்வளவு சிறப்பும் வாய்ந்த நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் காத்திருந்து வரக்கூடிய நாள் இந்த நாள். இந்த குரு பெயர்ச்சி நூத்தி ஐம்பதுக்கு வருஷத்துக்கு அப்புறம் இப்படி வருது. நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியானா அதுவும் இல்லை. நான் ஒரு நூத்தி ஐம்பது வருஷ குரு பெயர்ச்சியை வெரிஃபை பண்ணதுல இந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் வரல, அவ்வளவுதான். நான் அதனால நூத்தி ஐம்பது வருஷம்னு சொல்றேன்.
அது இருநூறு கூட இருக்கலாம், முன்னூறு வருஷம் கூட இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்த குரு பெயர்ச்சி வந்திருக்கலாம், வராமையே கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட இந்த விசேஷ நாளில் இந்த மகாலட்சுமியின் ஆலயத்துல சந்தான லட்சுமியின் முன்னிலையிலும் சந்தான கோபாலகிருஷ்ணர் முன்னிலையிலும் தம்பதியரை அமர வைத்து ஹோம குண்டம் அமைத்து உங்களுக்கு இந்த ஹோமம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆலயத்தில் அஷ்டலட்சுமியும் நவ கிரகங்களும் ஒரே விக்கிரகத்தில் கருவறையில் காட்சி தரக்கூடிய ஒரு அற்புத ஆலயம். அப்ப நவ கிரகங்களால் ஏதாவது ஒரு குறை இருந்து குழந்தை பாக்கியம் தடையாயிருக்கு, அதாவது ஜாதகத்துல அஞ்சாம் இடத்துல குரு இருக்கு, அல்லது குருவோடு ராகு சேர்ந்திருக்கு, குருவோடு கேது, அல்லது குருவோடு சனி, இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருந்தாலும் குழந்தை பாக்கியம் தடைன்னு நீங்க பல பேருக்கு ஜோதிடர்கள் சொல்லி இருக்கலாம். இப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், குருவோடு ராகு, குருவோடு கேது, குருவோடு சனிங்கும் போது அப்ப குழந்தைக்காரகன் குரு, இவரோடு இயற்கை பாவ கிரகங்கள் இணையும் பொழுது குழந்தை பாக்கியம் தடை, தாமதம். இந்த விக்கிரகங்களின் முன்னிலையில் நாம இந்த ஹோமம் செய்யும் பொழுது இந்த இறைவனின் பார்வையும் நவ கிரகங்களின் பார்வையும் நம் மீது விழும் பொழுது ஏதாவது ஒரு கிரக தோஷம் இருந்தாலும் அதையும் சேர்த்து நீக்கிவிடும். இதுதான் இந்த ஹோமத்தின் சூட்சுமம். சரி, நம்ம போய் இந்த ஹோமத்துல கலந்துக்கிறோமே, இதை யாராவது கேள்விப்பட்டா ஒரு மாதிரி நினைப்பாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய பேர் வெட்கப்பட்டுக்கிட்டு வருவதில்லை. ஒரு நாள் யாரோ என்னமோ சொல்றாங்க, லட்சக்கணக்குல போய் மருந்து மாத்திரைக்கோ அல்லது சர்ஜரிக்கோ அல்லது ஐவிஎஃப்க்கோ இல்ல இந்த செயற்கை கருத்தரித்தல் மெத்தடுக்கோ போய் செலவு பண்றதுக்கு ஒரு நாள் ஒதுக்கி இந்த ஹோமத்தில் வந்து கலந்து கொள்வதனால் எதுவும் ஆயிடாது. நமக்கு பெரிய மாற்றம் கிடைக்குதுன்னா ஊர் எப்பவும் பேசும். நீங்க ஊரை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி சிறப்பு ஹோமங்கள் செய்யும் பொழுது முன்பதிவு கட்டாயம். எவ்வளவு பேர் வராங்கன்னு தெரியணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல முன்பதிவு நம்ம செய்ய முடியாது. இடம் வசதின்னு ஒண்ணு வேணும் இல்லையா? அதனால இன்னைக்கே இந்த வீடியோவை கடவுள் உங்க கண்ணுல படுற மாதிரி காமிக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு குழந்தை பாக்கிய தடையை நீக்குவதற்கான நேரத்தை இறைவன் கொடுத்து விட்டார். அதற்கான ஒரு முதல் அடையாளம் தான் இந்த வீடியோவை நீங்க பார்க்கிற மாதிரி இறைவன் காமிக்கிறது. அப்ப இறைவன் உங்களுக்கு தடையை நீக்குவதற்கு வழி விட்டு விட்டார், உங்களுக்கு கிரீன் சிக்னல் காமிச்சிட்டார். இப்ப நீங்க முயற்சி எடுத்து அங்க வந்துடணும். வந்து நீங்க ஹோமத்துல கலந்துக்கணும். தம்பதியினராக வருவதுதான் விசேஷம். ஒருவேளை ஏதாவது ஒரு சூழ்நிலையில வர முடியல ஒருத்தர்னா இன்னொருத்தர் மட்டும் வந்து நீங்க கலந்துக்கலாம். வரும் பொழுது அந்த வராத நபரோட உங்க வாழ்க்கை துணையோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வந்து நீங்க கலந்து கொள்ளலாம். இந்த ஹோமம் சாஸ்திர சம்பிரதாய முறைப்படி என்னோட மேற்பார்வையிலே தான் நடக்கும். நானே முன்னின்று இந்த ஹோமத்தை நடத்தி வைப்பேன். நீங்க எத்தனை ஹோமத்துக்கு போய் கலந்திருந்தாலும் இந்த ஹோமத்துக்கு வந்து பாருங்க, ஒரு ஹோமம் எப்படி செய்யணுங்கிற முறைப்படி நடக்கும். அதுதான் மிகப்பெரிய அளவிலான பலனை தருவதற்கான காரணம். கிடைத்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள், கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். யார் என்ன சொல்றாங்கன்னு யோசிக்காதீங்க. நீங்க தம்பதியினரா வரப்போறோம், யாருக்கும் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. எதுக்கு சொல்லணும்? இவ்வளவு கஷ்டமும் இவ்வளவு வேதனையும் நம்ம சுத்தி இருந்தவர்களால், ஏன் சில பேருக்கு குடும்ப உறுப்பினர்களாலேயே இந்த வேதனை நடந்திருக்கும். பல ஆயிரம் தம்பதியினர் என்கிட்ட சொன்ன வேதனையின் வெளிப்பாடுதான் நான் இது பேசுறதுக்கே காரணம். அப்படிப்பட்ட நிலைமை உள்ள பல நபர்களின் குறையை தீர்ப்பதற்கு கடவுள் உங்களுக்கு கொடுத்த அற்புத நாள், அற்புத வாய்ப்பு, அருமையான நாள், யோக பலன் உள்ள நாள், புத்திர சந்தான யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புத நாள். இந்த நாள் விடுமுறை நாளாக இருப்பது உங்களுக்கு இன்னும் சிறப்பு. இந்த நாள் நிச்சயமாக உங்களுக்கான குழந்தை பாக்கிய தடையை நூறு சதவிகிதம் நீக்கும்னா அதை பயன்படுத்திக்கணும். நான் வரலாம்னு நினைச்சேங்க, ஆபீஸ்ல லீவ் கிடைக்கல. குழந்தை பாக்கியத்தில் கிடைக்கும் அந்த ஒரு சந்தோஷத்தை ஒப்பிடும் பொழுது வேற எதுவுமே அதுக்கு ஈடாகாது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிடுங்க. கோவிலோட அட்ரஸ், லொகேஷன் எல்லாமே உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர்ல நீங்க பதிவு பண்ணிட்டு அவங்களே உங்களுக்கு எல்லாமே அனுப்பிச்சிடுவாங்க. கோவில் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலத்திலிருந்து சென்னை போகும்பொழுது சேலத்திலிருந்து அறுபது கிலோமீட்டரிலும், சென்னையிலிருந்து வரும்போது கள்ளக்குறிச்சியை தாண்டி முப்பது கிலோமீட்டரிலும் தான் இந்த தலைவாசல் ஊர் அமைந்திருக்கிறது. அங்கேதான் இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் இருக்கிறது. அங்கதான் இந்த ஹோமம் நடைபெற இருக்கிறது. காலை ஒன்பது மணிக்கு ஆலயத்துக்கு வர மாதிரி வந்துட்டா மதியம் இரண்டு மணிக்குள்ள நீங்க இந்த ஹோமம் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன நீங்க கிளம்பிடலாம். ஒரு நல்ல வாழ்க்கையை, அற்புதமான வாழ்க்கையை, அறிவான குழந்தையை, அற்புதமான குழந்தையை பெற வேண்டும் என்று சந்தான லட்சுமியையும் சந்தான கோபாலகிருஷ்ணரையும் பிரார்த்தனை செய்து நான் வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிட்டு மற்ற மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த ஹோமத்தில் மேஷ ராசி மேஷ லக்னம் தான் கலந்துக்கணுமா அப்படின்னா கிடையாது. இது ஒரு சிறப்பு வாய்ந்த நாள்னா எல்லா ராசிக்காரர்களும் எல்லா லக்னக்காரர்களும் கலந்து கொள்ளலாம். அப்ப உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணிடுங்க. இன்னொன்னு, இந்த குரு பயிற்சியில மேச ராசி மேஷ லக்னத்துக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு ஒரு பொது பலன்களை நம்ம வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் பாருங்க, இந்த இடத்துல வரும். நீங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.